என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையை சுமையாக கட்டிப்போட்டுக் கொண்டிருக்கும் அந்த கடன் சுமை பற்றி இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். வட்டியுடன் அதிகரித்த அந்தச் சுமை உன் இரவுகளை கண்ணீராக்கி உன் பகல்களை கவலையாக்கியிருக்கிறது. ஆண்டவரே, இந்த கடனிலிருந்து நான் எப்போது விடுதலை பெறுவேன் என்று பலமுறை நீ அழுதாய். உன் குரல் என் காதுகளில் வந்தது. உன் கண்ணீர் என் கண்களுக்கு முன்னால் விழுந்தது. உன் துயரம் என் இதயத்தைத் தொட்டது. என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியைச் சொல்லுகிறேன். வட்டியுடன் கூடிய உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. நீ சுமந்து கொண்டிருந்த அந்த நெருக்கடியின் சங்கிலி உடையும். நீ ஒருபோதும் சுதந்திரமாக முடியாது என்று நினைத்திருந்த அந்த நிலை என் வல்லமையால் மாறிவிடும். நான் உன்னை அடிமையாக்கும் எந்த கட்டையும் சிதைக்க வல்ல தேவன். உன் கடனைச் செலுத்த வட்டி அதிகரித்து வந்திருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் அந்தச் சுமை உன்னை நெருக்கி உன் உழைப்பின் கனியும் மற்றவரிடம் போயிருக்கலாம். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து அமைதி கலைந்து போயிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு புதிய காலத்தை அறிவிக்கிறேன். அந்த வட்டியுடன் கூடிய கடன் ஒரே நாளில் முடிவடையும். நான் உன் வாழ்க்கையில் செய்யும் அற்புதத்தை யாரும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் குறைந்ததால் பலரிடம் உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நீ இருந்தாய். உன் மனம் வெட்கப்பட்டாலும் அதை தாங்கிக் கொண்டு வாழ்ந்தாய். ஆனால் இன்று நான் உனக்கு வாக்கு தருகிறேன், இனி நீ யாரிடமும் கேட்க மாட்டாய். நீ கொடுப்பவனாக இருப்பாய். கடன் வாங்கும் நிலை மாறி ஆசீர்வதிப்பவனாக மாறுவாய். நீண்ட காலமாக உன் கடனை செலுத்தி முடிக்க முடியாமல் ஒவ்வொரு முறையும் இன்னும் கொஞ்சம் காத்திருக்கவும் என்று கேட்டிருக்கிறாய். அந்த வார்த்தைகளை உன் நாக்கு பலமுறை சொல்லத் தயங்கியிருக்கிறது. உன் இதயம் வலித்திருக்கிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த வலி இனி உனக்கு இருக்காது. நீ சுதந்திரமாகும் நாள். பாழடைந்த பொருளாதார நிலையை புதுப்பிக்கிறேன். உன் கைகளில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். உன் உழைப்புக்கு பலன் வரும். உன் வியாபாரத்தில் உயர்ச்சி வரும். உன் வீட்டில் குறைவாக இருந்தது அதிகமாகும். வட்டியுடன் அதிகரித்து அந்த கடன் என் கிருபையால் துடைக்கப்படும். என் பிள்ளையே, உன் ஜெபம் நான் கேட்டு இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். உன் உழைப்பை நான் மதித்து இருக்கிறேன்.
உன் பொறுமையை நான் பார்த்திருக்கிறேன். இன்று நான் உனக்கு அறிவிக்கிறேன், கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. இனி உன் குடும்பத்தில் சங்கடம் இருக்காது. உன் வீட்டில் அமைதி கொடியும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கையில் சாட்சி பெருகும். நீ சுமை சுமந்த வாழ்க்கையிலிருந்து சாட்சியமான வாழ்க்கைக்கு மாறுவாய். என் பிள்ளையே, நினைவில் கொள், நான் உன் வாழ்க்கையில் கதவுகளைத் திறப்பேன். நான் அனுப்பும் ஆசீர்வாதங்களை யாரும் தடுக்க முடியாது. உன் பெயரை உலகம் மறந்திருந்தாலும் நான் மறக்க மாட்டேன். உன் ஜெபம் தாமதிக்கலாம், ஆனால் மறுக்கப்படாது. உன் கடன் சுமை அதிகமாக இருக்கலாம், ஆனால் என் வல்லமை இன்னும் அதிகம். ஆகையால் அஞ்ச வேண்டாம். மனம் தளர வேண்டாம். உன் சுமையை நான் சுமப்பேன். உன் கடனை நான் தீர்ப்பேன். உன் எதிர்காலத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ கடன் வாங்கிய கைகளில் இனி ஆசீர்வாதம் தருவாய். உன் வாக்குமூலம் என் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்தார் என்பதாகும். இன்று உனக்கான என் செய்தி, வட்டியுடன் கூடிய உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. மகிழ்ச்சிக்குள் சுதந்திரமாய் நட. உன் சாட்சியை உலகம். அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையை சுமையாக கட்டிப் போட்டு அந்த கடன் பற்றி என்று நான் உன்னிடம் பேசுகிறேன். வட்டியுடன் கூடிய அந்த கடன் உன் மனதையும் உன் குடும்பத்தையும் உன் இரவுகளையும் சுமையாக ஆக்கியிருக்கிறது. உன் மனதில் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி, ஆண்டவரே, இந்த சுமை எப்போது முடியும் என்று. உன் அந்த அழுகையை நான் கண்டேன். உன் கண்ணீரை நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ பலரிடம் கைகூப்பி உதவி கேட்டாய். உன் மனம் வெட்கப்பட்டாலும் அவசியம் காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிலை உனக்கு ஏற்பட்டது. அந்த கடனை அடைக்க வட்டி மீது வட்டி சேர்ந்து அதிகரித்தது. உன் உழைப்பின் கனியும் உன் இரவுகளில் உறங்காமல் உழைத்து உன் வியர்வையும் அந்தக் கடனின் சுமையில் விழுந்து போனது. உன் மனம் சோர்ந்து போனது. ஆனாலும் நீ நம்பிக்கையை விடவில்லை. நீ ஜெபிக்கத் தொடர்ந்தாய். என் பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. அந்த வட்டியுடன் அதிகரித்த சுமை நீங்கும். நீ சுதந்திரமாய் நடக்கப் போகிறாய். உன் குடும்பம் இனி அந்த சுமையால் வாடாது. உன் வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும். நீ யாரிடமும் இன்னும் கொஞ்சம் காத்திருக்கவும் என்று சொல்லி சுமையடைந்தாய். ஒவ்வொரு மாதமும் அந்த வட்டி உன்னை இன்னும் சோர்வடையச் செய்தது. உன் மனதில் எனக்கு விடுதலை கிடைக்குமா என்ற சந்தேகம் வந்தது. ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்கு உறுதியாகச் சொல்லுகிறேன், நான் விடுதலை தருகிற தேவன். நான் உன்னை அடிமையாக்கும் சங்கிலிகளை அறுத்து விடுவேன்.
உன் கையில் இருந்த கடன் புத்தகத்தில் பூர்த்தி என்று எழுதப்படும் நாள் வரும். உன் வாயால் என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் என்று சாட்சியமாய் சொல்லும் நாள். பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்காக, உன் குழந்தைகளுக்காக, உன் எதிர்காலத்திற்காக கனவு கண்டாய். ஆனால் அந்த கடன் உன்னை சுமையடையச் செய்து உன் கனவுகளை தாமதப்படுத்தியது. இன்று நான் சொல்கிறேன், அந்த தாமதம் முடிவடைகிறது. உன் கனவுகள் நிறைவேறும். உன் ஆசைகள் கைகூடும். உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உன் உழைப்புக்கு பலன் வராமல் போயிருக்கலாம். நீ வேலை செய்தாலும் உன் கைகளில் எதுவும் நிலைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு வாக்கு தருகிறேன், இனி உன் கைகளில் ஆசீர்வாதம் நிலைக்கும். உன் உழைப்பின் கனியை யாரும் பறிக்க முடியாது. உன் உழைப்புக்கு நான் ஆசீர்வாதம் தருவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சாட்சியாகும். இன்றைக்கு கடன் வாங்கிய நிலை இருந்தாலும் நாளை நீ கொடுப்பவனாக இருப்பாய். இன்று வட்டி சுமை இருந்தாலும் நாளை உன் வியர்வையின் பலன் பெருகி உன் வீட்டில் வளம் நிறையும். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நினைவில் கொள், என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் குடும்பத்தை கைவிட மாட்டேன். உன் வாழ்வை வெறுமையாக விட மாட்டேன். நான் தான் உன் தேவைகளை நிறைவேற்றும் ஆண்டவர். உன் கடன் சுமை இன்று உனக்கு பெரியதாகத் தோன்றினாலும் என் வல்லமை அதைவிடப் பெரியது. என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், அஞ்ச வேண்டாம். உன் எதிர்காலம் இருள் நிறைந்தது என்று நினைக்காதே. உன் பாதையை ஒளிமயமாக்குறவன் நான். உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவன் நான். உன் கடன் புத்தகம் மூடப்படும் நாள் வந்துவிட்டது. உன் சுமை துடைக்கப்படும் நாள் வந்துவிட்டது. ஆகையால் என் பிள்ளையே, சிரித்துப் பார். உன் இதயத்தில் அமைதி கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். வட்டியுடன் கூடிய உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. இனி சுதந்திரமாய் வாழ்ந்து உன் வாழ்க்கையை சாட்சியாக அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் இதயத்தை வாட்டி வந்த அந்த கடன் சுமையை இன்று நான் நினைவில் கொள்கிறேன். வட்டியுடன் அதிகரித்த அந்த சுமை உன் சுவாசத்தையே கனமாக்கியது. ஆனால் என் பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்வது ஒன்றே, உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நடந்த தாமதம் உன்னை சோதிக்க அல்ல, ஆசீர்வதிக்கத்தான். உன் கண்ணீரை நான் புறக்கணிக்கவில்லை. உன் ஜெபத்தை நான் மறக்கவில்லை. உன் உழைப்பை வீணாக்கவில்லை.
இப்போது உன் காத்திருப்புக்கு முடிவு வைக்கிறேன். இனி உன் வீட்டில் சங்கடம் இல்லை, அமைதி இருக்கும். உன் கைகளில் குறை இல்லை, நிறை இருக்கும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, சிரிப்பு இருக்கும். உன் நாவிலிருந்து என் கடன் முடிந்தது என்ற சாட்சி வரும். என் பிள்ளையே, இனி நீ அடிமையல்ல, சுதந்திரமானவன். இனி நீ குறைவானவன் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ கடன் வாங்கியவனாக இருந்தாலும் நாளை கொடுப்பவனாக இருப்பாய். நீ சுமையோடு நடந்தாலும் இனி சாட்சியோடு நடப்பாய். நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. உன் கடன் புத்தகத்தில் நான் இடும் பூர்த்தி என்ற முத்திரையை யாரும் நீக்க முடியாது. உன் சாட்சியை யாரும் மறைக்க முடியாது. ஆகையால் மனம் தளர வேண்டாம். விசுவாசத்தில் நிலைத்து இரு. உன் கடன் முடியும் நாள் வந்துவிட்டது. சுதந்திரமாய் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை அனுபவி.